திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழக ஊராட்சிகளில் பணிபுரிந்து வரும் OHT tank operator, தூய்மை பணியாளர், தூய்மை காவலர்கள் உள்ளிட்டோர் பணி நிரந்தரம், காலமுறை வரை ஊதியம் உள்ளிட்டவை வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி குறைந்தபட்ச ஊதியம் வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும், கொரோனா காலத்தில் அரசு அறிவித்த ஊக்கத்தொகை 15,000 உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஊதியம் 14,000 வழங்கிடு, வழங்கிடு. தூய்மை காவலர்களுக்கு, தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் 15,593 ஊதியம் 12,000 வழங்கிடு, வழங்கிடு. துப்புரவு பணியாளர், துப்புரவு பணியாளர், தூய்மை காவலர்களுக்கு, தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம், மாத ஊதியம். துப்புரவு பணியாளர்களை, துப்புரவு பணியாளர்களை, தூய்மை காவலர்களை, தூய்மை காவலர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழக அரசு, தமிழக அரசு. கொரோனா ஊக்கத்தொகை, கொரோனா ஊக்கத்தொகை 15,000, 15,000, 15,000, 15,000. துப்புரவு பணியாளர், துப்புரவு பணியாளர், தூய்மை காவலர்களுக்கு, தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம், மாத ஊதியம். துப்புரவு பணியாளர்களை, துப்புரவு பணியாளர்களை, தூய்மை காவலர்களை, தூய்மை காவலர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.